இன்றைய நாளுக்கான ஐந்தாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. இந்த வீடியோ கனடாவிலே தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது, ஏனையவர்களுக்கு பொருத்தமாக இருக்காது. மேலும் சேனலிலே வேலைவாய்ப்பு விவரங்களை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்புகளுக்கான வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கத்தை மட்டும் பயன்படுத்துங்கள். மேலும் நம்முடைய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஃபீட்ல வரணும் அப்படின்னு சொன்னால், யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு அதை காட்டணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஆம் நேர்களே, ஐந்தாவது வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு சமையல்காரருக்கான வேகன்சி. லொகேஷன் வந்து பார்த்தோம்னு சொன்னா ஒன்டாரியோவில் தான் இருக்குது. ஒரு மணித்தியாலத்திற்கு பதினேழு புள்ளி இருபது டாலர்ஸ் நீங்க சம்பளமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் நேர்களே. வாரத்திற்கு முப்பது மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு பெர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட், ஃபுல் டைம் ஜாப்பாக இருக்கும். ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. டிகிரி டிப்ளமானு சொல்லி எதுவுமே தேவையில்லை. ஆறு மாத எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதுமானதாக இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு கனேடியன் ஒர்க் பெர்மிட் அவசியமான ஒன்றாக இருக்கும். இந்த வேலைக்கு வந்து நேர்களே நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நிபந்தனைகள் எல்லாமே தந்திருக்காங்க. ஸோ அது என்னென்னலாம் அப்படின்றத வந்து வாட்ஸ்அப்ல நான் டீட்டெயிலாக அப்டேட் பண்ற நேர்களே, அதில் ஒரு கபடியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுவதற்கான email address N A T A L I E R O B E R T O at Gmail dot com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக இந்த வேலைக்கு நேர்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஸோ ஒர்க் பெர்மிட் இல்லைன்னு சொன்னால் இதுக்கு அப்ளை பண்ண முடியாத, ஞாபகத்தில் வச்சிருங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த வேலை சூட் ஆகுமோ அவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.